சிம்ம ராசி அன்பர்களே, guru peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராசிக்கு பதினோராவது வீட்டிற்கு லாபஸ்தானத்திற்கு வரக்கூடிய குரு பகவான். ராசிக்கு பதினோராவது வீட்டில் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு, ஏழில் இருக்கக்கூடிய ராகு, எட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான். சார், இந்த ராசியில் இருக்கக்கூடிய கேது, சார் இந்த ராசியில் இருக்கக்கூடிய கேதுவையும் எட்டில் இருக்கக்கூடிய சனியும் நம்பாதீர்கள். மாறாக பதினொன்னில் இருக்கக்கூடிய குருவும் எட்டில் இருக்கக்கூடிய ராகுவும் சிம்ம ராசிக்கு அடுத்த பனிரெண்டு மாதங்கள் இந்த சனி பகவானுடைய தொல்லைகளிலிருந்தும் கேது பகவானிடத்திலிருந்தும் உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு கிரகம் அதுதான் அந்த குரு. அப்ப இந்த குரு பெயர்ச்சியால் அஷ்டம சனியினுடைய கஷ்டங்களிலிருந்தும் கேதுவனுடைய பிடியிலிருந்தும் முழுமையாக ஒரு வருட காலம் இந்த குரு பகவான் உங்களை காப்பாற்றப் போகிறார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அப்போ வியாழக்கிழமை தோறும் குரு கோவிலுக்கு போகிறது, தட்சிணாமூர்த்திக்கு ஒரு முல்லைப்பூ சாத்துறது, கொண்டமாலை சாத்துறது, அர்ச்சனை பண்ணுறது, தீபம் ஏற்றுவது, நவகிரகங்களில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபாடு செய்வது, இவையெல்லாம் உங்களுக்கு கை கொடுக்கும் சிம்ம ராசி அன்பர்களே.